ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21வது அதிகாரம் 22வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மேலும் நீங்கள் விசுவாசமுள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
நம்முடைய வாழ்க்கைக்கடுத்த எல்லா காரியங்களையும் நேர்த்தியாகவும் வெற்றியாகவும் ஆசீர்வாதமாகவும் பெற்றுக்கொள்ளுகிறதற்கும் முன்னெடுத்து செல்லுகிறதற்கும் வேதாகமம் அநேக ஆலோசனைகளை நமக்கு வழங்குகின்றது. குறிப்பிட்ட சில ஆலோசனைகள் மிகப்பெரிய காரியங்களை நமக்கு சாதித்து கொடுக்கிறதற்கு வழிகாட்டியாக அமைந்திருக்கின்றது. விசுவாசத்துடன் கூடிய ஜெபம் நமக்கு எதையும் சாதித்து கொடுக்கும். விசுவாசம் என்பது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது என்று வேதவசனம் தீர்க்கின்றது. நம்மிடத்தில் இல்லாததும் நம்முடைய கண்கள் காணாததுமாகிய நமக்கு தேவையான காரியங்களை தேவனாகிய கர்த்தர் எனக்கு தருவார் என்கிற மன நிர்ணயத்தின் உறுதியான நிலைப்பாடுதான் விசுவாசம். இந்த உறுதியான விசுவாசத்தோடு நாம் எந்த காரியத்திற்காக ஜெபித்தாலும் அதை நாம் பெற்றுக்கொள்வோம். பல நேரங்களில் நம்முடைய ஜெபங்கள் விசுவாசத்தின் உறுதி அற்றதாக இருப்பதனால் நம்மால் அவைகளை சுதந்தரித்துக் கொள்வதற்கு முடியாமல் போகின்றது. வேதவசனம் சொல்லுகிறதை பாருங்கள். இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படி ஆகும் என்று சொல்லுகின்றார். ஏனென்றால் அவனுடைய ஜெபம் அசைக்க முடியாத மிக உறுதியான விசுவாசத்துடன் கூடிய ஜெபமாக இருந்தது. இன்னும் வேத வசனம் நமக்கு சொல்லும்போது, விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும், கர்த்தர் அவனை எழுப்புவார் என்று. ஒரு வியாதியஸ்தனுக்கு சுகம் உண்டாகிறதற்கு நம்முடைய உறுதியான விசுவாசத்துடன் கூடிய ஜெபம் தேவையாயிருக்கின்றது. இந்த காலை வேளையில நமக்கு ஜெபம் இருக்கின்றது, உறுதியான விசுவாசத்துடன் கூடிய ஜெபம் குறைவாயிருக்கின்றது. அதை பெற்றுக்கொள்வோம். வாழ்க்கையில் மிகப்பெரிய காரியங்களை சாதிப்போம், சுதந்தரிப்போம், வாழ்ந்திருப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த நல்ல காலை வேளையில எங்களுக்குள்ளே ஜெபம் இருக்கின்றது, ஆனால் உறுதியான விசுவாசம் குறைவுபட்டிருக்கின்றது என்பதை எங்களுக்கு நீர் உணர்த்தி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். உறுதியான விசுவாசத்துடன் கூடிய ஜெப வாழ்க்கைக்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.